வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் டைப் ஓல்டு கவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் தடாகம் ரோடு சிவாஜி காலனியில் அமைஞ்சிருக்குதுங்க தடாகம் ரோட்லேருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா மூணேகால் சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி நூறுங்க இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி அப்பொருள் இருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க இந்த வீட்டில் செமி ஃபர்னிசர் பண்ணியிருக்காங்க இந்த வீடு கட்டி எட்டு மாதம் ஆச்சுங்க இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு சொந்தத்துக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண வீடுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஒன்றரை கோடிங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்க தேங்க்யூ